அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்குரிய அருமை நண்பர்களே, இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இந்திய கூட்டணியை கட்டமைப்பதற்காக நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் அறிவார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்து அற்புதமான ஒரு அமைப்பை உருவாக்க முக்கிய காரணமாக விளங்கினார். யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாட்டில் இந்திய கூட்டணி இன்றைக்கு மிக சிறந்த இடத்தில் இருக்கிறது. இந்தியா முழுவதுமே பாசிச பாஜக என்ற ஒரு அமைப்பு இனியும் ஏமாற்றி கொண்டிருக்க முடியாது. இனியும் அரசியலிலே மதத்தை கலப்பது, அரசியலிலே சாதி சமூகங்களை கலப்பது, இவைகளை வைத்துக் கொண்டு வாக்குகளை பெற்று ஆதிக்க சக்தியாக கார்ப்பரேட்டு கம்பெனிகளுக்கு எடுபிடியாக ஒரு அரசை தொடர்ந்து நடத்த நரேந்திர மோடியோ அவருடைய அமைப்போ இனிமேலும் இந்திய துணைக்கண்டத்தில் நிலைக்க முடியாது, வர முடியாது என்கின்ற அளவிற்கு நாட்டு மக்களிடம் நல்லதொரு அறிவார்ந்த கருத்துக்கள் பரவி இருக்கின்றன. இவர்களுடைய செயல்பாடு. தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒன்றை நான் குறிப்பிட விரும்புகிறேன். தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தோம் இந்த 10 ஆண்டில், அதை சொல்லிட்டு ஓட்டு கேட்கணும். நம்முடைய முதல்வர் கூட சொன்னாங்க. சொல்லி செய்யாததுன்னு ஒரு ரெண்டு சொல்லட்டுமா? 2014 மிஸ்டர் நரேந்திர மோடி வாக்கு கேட்டு வந்தார். 2014 ராமநாதபுரம் வரும்போது ராமேஸ்வரத்தை பார்த்தார். ராமேஸ்வரம் புனித தலம், அந்த புனித தலத்திற்கு உலகம் முழுவதும் இருந்து வருவார்கள். ஆகவே அனைவரும் வந்து செல்லக்கூடிய அளவிற்கு அதை ஒரு புனித தலமாக நாங்கள் மாற்ற இருக்கின்றோம். மிகப்பெரிய அளவிற்கு இங்கே பணிகள் நடைபெறும். வெகு விரைவில் உலகம் முழுவதும் இருப்பவர்கள் ராமேஸ்வரம் வந்து போகின்ற அளவிற்கு எங்கள் அரசு அந்த இடத்தை மதிக்கும் மரியாதையாக பணிகளை செய்யும் சொன்னார் 2014. இன்னைய வரைக்கும் சொன்னது சொன்னதுதான், அதோட போச்சு. 2019 அங்கேயே வர்றார். பக்கத்துல வந்துட்டு என்ன பண்ணார் பார்த்தார். ஓட்டு வாங்குறதுக்காக என்ன சொல்றாரு? ராமேஸ்வரத்துக்கும் தனுஷ்கோடிக்கும் ரயில் பாதை அமைக்கப்படும். ராமேஸ்வரத்துக்கும் தனுஷ்கோடி எல்லாம் நாங்கள் செய்து விடுவோம், நாங்கள் இப்ப செய்ய போறோம். அப்படி செய்வதன் காரணமாக மிகப்பெரிய அளவிற்கு இந்த பகுதிகளிலே முன்னேற்றங்கள்லாம் வரும்னு சொன்னார். 17 கிலோமீட்டர் தான் அவர் சொன்னது 2019. இது வரையில என்ன ஏதுன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே செய்யல. அதையும் செய்யல, இதையும் செய்யல. ஆனால் சொன்னது ஏமாற்றுகிற வேலை நிறைய செய்வார். என்ன ஏமாற்றுகிற வேலை? இந்த எய்ம்ஸுக்கு அவர் அடிக்கல் போட்டதை எங்களுடைய தம்பி மாண்புமிகு அமைச்சர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்கள் நாடு முழுக்க எடுத்து சொல்றார். கல்லை காட்டி ஒரு கல்லை வச்சுட்டு அடிக்கல் நாட்டிட்டு இதோ வருது அதோ வருதுன்னு எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டாதது மட்டுமல்ல, இந்த மருத்துவமனையோடு அறிவிக்கப்பட்ட பல்வேறு மாநிலங்களில் பாரதிய ஜனதா மாநிலங்கள் கட்டிட்டு இங்க கட்டல. அப்ப தமிழ்நாடு என்பதை ஏன் ஒதுக்கி பாக்குறீங்க? இதை தான் நம்ம கேட்கணும். ஆக தமிழ்நாடு தமிழகம் என்கின்ற பொழுது இரண்டாவது கட்டமாக மாற்றாந்தை மனப்பான்மையாக பார்ப்பது. இன்னும் கூட உங்களுக்கு சொல்லணும்னா, தமிழ் மொழியை இங்க வந்த ஒண்ணு தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவார். அது கூட நம்முடைய முதலமைச்சர் அழகா சொன்னாங்க. இங்க வந்தா தொன்மையான மொழி, அதுவே அவருக்கு நார்த்துக்கு போயிட்டா அது வழக்கொழிந்த மொழி என்பது போல கீழமைப்படுத்துவதில் மோடி முன்னால் இருப்பாருன்னு முதல்வர் பேசினாங்க. உண்மை. ஏன்னு கேட்டா இங்க வந்து தமிழ் ஆடுகிறது, திருவள்ளுவரை புகழ்வது, திருக்குறளை புகழ்வது எல்லாம் செய்வது. ஆனால் 148 கோடி இருக்கின்ற இந்திய துணைக்கண்டத்தில் 24,000 பேர் மட்டுமே பேசிக் கொண்டிருக்கின்ற சமஸ்கிருதத்திற்கு போன ஆண்டில் 1250 கோடி ரூபாய் அதனுடைய வளர்ச்சிக்கு போன ஆண்டு ஒதுக்குறாங்க. 1000 கோடிக்கு மேல சமஸ்கிருதத்துக்கு 24,000 பேர் தான் பேசுறாங்க. ஆனா தாய் தமிழகத்திற்கு, தமிழுக்கு, தமிழின் வளர்ச்சிக்கு, கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழிக்கு அவர்கள் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்குன்னு சொல்றது 28 கோடி. என்ன அர்த்தம்? அப்ப பேச்சு ஒண்ணு, செயல் ஒண்ணு. தமிழ் தமிழ்நாடு என்றால் இவர்கள் எந்த விதத்திலும் நமக்கு நன்மை செய்ய மாட்டார்கள். ஆக தமிழக மக்களை ஏமாற்றுவது, தமிழ்நாட்டு கோயிலுக்காக தமிழ்நாட்டு கோயில்களை பராமரிப்பது உட்பட மிக சிறப்பாக 1000த்திற்கும் மேற்பட்ட கவனிக்கப்படாமல் இருந்த கோயில்களை புதுப்பித்து குடமுழுக்கும் செய்தது இன்றைக்கு இருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இங்கு இருக்கின்ற அந்த நம்பிக்கையாளர்களை, வழிபாட்டுக்கு மக்களை ஒழுங்கான முறையிலே முறையாக இன்னைக்கு தாங்க பல்வேறு பணிகள் நடக்குது. பிஜேபி சப்போர்ட் பண்ற எடப்பாடி என்கின்ற அந்த ஆட்சியிலயோ அதிமுக ஆட்சியிலெல்லாம் கிடையாது. திமுக ஆட்சியிலே தான் ஒழுங்காக பாதைகள் அமைக்கப்படுகின்றன, பயணங்கள் வகுக்கப்படுகின்றன, இன்னும் அவர்களுக்கு மரியாதைகள் வருகிறது. ஆகவேதான் எல்லா வகையிலையும் சிறப்பாக இருக்கிற திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு பேரும் பெருமையும் வரக்கூடாது என்று யூனியன் கவர்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? உரிமை தொகை தராரு. அந்த உரிமை தொகை இந்தியா முழுக்கும் இன்னைக்கு உத்து பார்க்கறாங்க. ஏ அப்பா என்னங்கன்னு. காலை உணவு திட்டம் வரலாற்றில பதிவு ஆகிவிட்டது. நம்முடைய முதலமைச்சரின் சாதனை திட்டம், அவருடைய பேரு பெருந்தலைவர் காமராசர். அதை போல தொடர்ந்து வருகின்ற அந்த இதில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் எல்லாம் வருகின்ற அந்த நிலையில் இன்றைக்கு காலை உணவு திட்டம் என்கின்ற பொழுது நம்முடைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் அண்ணன் தளபதியின் பெயர் நிலைநிறுத்தப்பட்டு விட்டது. ஆகவேதான் எல்லா வகையிலையும் செய்கின்ற பொழுது நிதி ஆதாரங்களை குறைப்பது, மாநில அரசின் அதிகாரத்தை தடுத்து நிறுத்துவது, குறைத்து விடுவது, இங்கிருந்து இங்க திட்டிட்டு டெல்லி போக வேண்டியது, போயிட்டு யாரு இங்க இருக்கிற அவங்களால் நியமிக்கப்பட்ட நபர்கள் போயிட்டு என்ன பண்றது, தமிழ்நாட்டிற்கு நிதியை தராதீங்க, அவர் 1000 ரூபாய் தர்றதுல குளறுபடி பண்ணணும், அவர் இன்னும் அறிவிச்சிருக்கிற மாணவ மாணவியர்களின் கல்விக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நிறுத்தணும், நாங்க போய் ஏன் நிறுத்துறேன்னு சண்டை போட்டு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கணும். அதுக்காக நிதியை சுத்தமாக நெருக்கடி கொடுக்கணும், நிதி நெருக்கடி தரணும் போறதே இந்த பிஜேபியினுடைய தலைவர்களாக இருக்க. இப்ப தேர்தலை நிக்க வந்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கின்றவர்கள், தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கின்றவர்கள், இவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு கள்ள உறவாக இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா திமுகவிற்கு அனைத்து சிறுபான்மையின மக்களும் வாக்களித்து விடுவார்கள், திமுகவிற்கு என்று தனி சிறப்பு வந்துவிடும். ஆகவே நீ எங்ககிட்ட கூட்டணி வேணாம், பிரிஞ்சு நின்று அவர்களுக்கு விழுகிற ஓட்டையும் நீ பிரிக்க வேண்டும். இன்னொருத்தனுக்கும் அந்த ஆக்ட் கொடுத்து எல்லாரும் தனித்தனியா பிரிங்க, அப்பதான் எங்களுக்கு நல்லது என்று கள்ள உறவு வைத்து கொண்டு இன்றைக்கு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். எந்த விதத்திலேயும் எந்த சூழ்நிலையிலும் நாடகமாடிக்கொண்டிருக்கிற நரேந்திர மோடிக்கு வாக்களிக்கவே மாட்டார்கள். அப்படி வாக்களிப்பதாக யாராவது இருந்தா கூட மாற்றிக்க. பிஜேபிக்கு ஓட்டு போடுவது என்பது கொல்லிக்கட்டையை எடுத்து தலையை சொரிந்து கொள்வது போல. பிஜேபிக்கு ஓட்டு போடுவது என்பது நாம் பெற்றெடுத்த குழந்தைகளின் உணவில மண்ணை அள்ளி போடுறது மாதிரி. எல்லாவற்றையும் சர்வநாசம் செய்யக்கூடிய பிஜேபி என்கின்ற அந்த அமைப்போ அதை சார்ந்திருப்பவர்களுக்கோ வாக்களிக்க மாட்டோம். எங்கள் குடும்பம் தழைக்கணும், நல்லா இருக்கணும் என்றால் பிஜேபிக்கு நாங்கள் போட மாட்டோம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களுடைய தலைமையில் இங்கே இருக்கின்ற இந்திய கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பதென்று எல்லா இடங்களிலும் வெகுவாக மக்கள் எழுச்சியோடு இருக்கிறார்கள். இந்திய துணைக்கண்டத்திலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் அதை கூட சொல்லிட்டாங்க. எல்லா மாநிலத்திலும் இவனுங்க நினைச்சாங்க அது வரும், சண்டை வரும், எண்டை வரும். எங்களுக்குள் இருப்பது வேறு. ஆனால் நாங்கள் வெற்றி பெற்று எல்லோரும் ஒன்றாக இந்திய கூட்டணி என்கின்ற அடிப்படையில தான் நாங்கள் எங்கள் தலைமையை தேர்ந்தெடுப்போம், பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுப்போம் எல்லாருமே வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. ஆகவே இந்தியா முழுவதும் வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணியினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் இருக்கின்ற காலங்களுக்கு போகின்ற காரணத்தால், பிஜேபி சரிவாகிற காரணத்தால் பல்வேறு திட்டங்களை தீட்டுகிறார்களாம், கலவரத்தை உருவாக்குவார்களாம், மத பிரச்சனைகளை உருவாக்குவார்களாம், இன்னும் இவிஎம் அந்த மிஷினை வைத்துக் கொண்டு அதுல ஏதாவது கள்ளத்தனம் பண்ணலாமா என்று பார்ப்பார்களாம். இப்படி அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு போய் தேர்தலை சந்திக்க சில வேலைகள் செய்வதாகவும் தகவல் வருகின்றன. ஆனால் ஒட்டு மொத்தமாக எல்லோரும் முடிவெடுத்து இந்த தேர்தலில் நரேந்திர மோடியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு நாட்டுக்கு நல்ல தலைமையை தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள் என்பதை நான் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.